நான் உயர்வேன். Praise the Lord. ஆண்டவர் யோசுவாவிடம், இன்று இஸ்ரவேலர் அனைவரின் பார்வையில் உன்னை உயர்த்த தொடங்குகிறேன், அதனால் நான் மோசேயுடன் இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என யோசுவா மூன்று ஏழில் கூறுவதை பார்க்கிறோம். நாற்பது வருடங்களாக இஸ்ரவேலரை வழிநடத்தி வந்த மோசே இறந்த பின்பு அவர்களை வழிநடத்த ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன்தான் யோசுவா. இருபது லட்சத்துக்கும் அதிகமான இஸ்ரவேல் மக்களை வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்துக்கு அழைத்து கொண்டு போய் அங்குள்ள வலிமை வாய்ந்த எதிரிகளோடு சண்டை போட்டு அதை இஸ்ரவேல் மக்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அவர் தோள்மேல். மோசேயை போன்று தலைமைத்துவ அனுபவம் சிறிதளவேனும் இல்லாதவர் அவர். அநேக அற்புதங்களை செய்த மோசேக்கு எதிராக பேசிய இஸ்ரவேலர் எப்படி தன்னை ஏற்றுக்கொண்டு தன் கீழ் அடங்கி இருப்பார்கள் என்ற பயம் ஒரு பக்கம். இதையெல்லாம் அறிந்த ஆண்டவர் யோசுவாவுக்கு முதலில் கொடுத்தது தைரியம். பயப்படாதே, மோசேயுடன் இருந்தது போல உன்னோடு நான் இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகப் போறதே கிடையாது, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா ஒன்று ஐந்து. திரும்ப திரும்ப பலம் கொண்டு திடமனதாயிரு என்று சொல்லும் ஆண்டவரை நம்பி பிரயாணப்படும் பொழுது குறுக்காக வந்து நிற்கிறது யோர்தான் ஆறு. அதை பார்த்து மலைத்து போய் நின்றுவிடக்கூடாது என்பதற்காக திரும்பவும் சொல்கிறார், மோசேயுடன் இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று. என்ன அருமையான திடன் கொடுக்கும் வார்த்தைகள். ஆம் அன்பானவர்களே, மேலிருந்து ஓடிவரும் யோர்தான் ஆற்றை குவியலாக நிற்கச் செய்து இஸ்ரவேலருக்கு ஆற்றின் நடுவே பாதை அமைத்து கொடுப்பது என்பது யோசுவாவின் திறமையினால் நிச்சயம் நிகழக்கூடியது அல்ல. அதை என்னால் தான் செய்ய முடியும். நான் அதை செய்யும் பொழுது மக்கள் உன்னோடு நான் இருக்கிறேன், அதனால் தான் இந்த அற்புதம் நிகழ்ந்தது என நம்பி உன்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்று ஒரு சாதாரண மனிதனாக இருந்த யோசுவாவை தலைவனாக மாற்றி அவரிடம் சொன்ன ஆண்டவர் அதை செய்தும் காட்டினார். ஆம் அன்பானவர்களே, யோசுவாவை போல நாமும் அநேக கடினமான சவால்களை நம் வாழ்க்கையில் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றோம். எப்பொழுது நாம் நம் பாவங்களுக்காக மன்னிப்பை வாங்கி அவரது பிள்ளைகளாக மாறுகின்றோமோ அன்றிலிருந்து அவர் நமது தகப்பன், நம்மோடு இருக்கிறார் என்பதை இந்த உலகம் அறியும்படி அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம் வாழ்வில் செய்வார் என்பதை நாம் ஒரு காலும் மறக்கக்கூடாது. ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையிலும் நமக்கு தேவையானது மிகுதியான திறமை, பணம், செல்வாக்கு அல்ல. மாறாக நம்மோடு இருக்கும், நம்மை விட்டு விலகாத அவரது தெய்வீக பிரசன்னம்தான். அவரது பிரசன்னத்தில்தான் செங்கடல் பிரியும், யோர்தான் குவிந்து நிற்கும், எரிக்கோ மதில் உடையும், வலிமை வாய்ந்தவர்கள் புறமுதுகிட்டு ஓடுவர். ஆம், ஆண்டவர் நம் சார்பில் இருக்கும் பொழுது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்று. ஆண்டவர் நம் சார்பில் இருக்க வேண்டும் என்றால் நாம் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். யோசுவா ஆண்டவர் சொன்ன மாதிரி அனைத்தையும் செய்தார். எப்படி உடன்படிக்கை பெட்டியை சுமக்கும் ஆசாரியர்களின் கால்கள் யோர்தான் ஆற்றில் பட்டவுடன் தண்ணீர் குவியலாக நின்று வழி கிடைக்கும் என்று சிறிதளவும் அவர் சந்தேகப்படவில்லை.
யோசுவா மூன்று பதிமூன்று. இதை சொன்னால் மற்றவர்கள் நம்மை பார்த்து சிரிப்பார்களே என்றெல்லாம் நினைக்கவில்லை. ஆண்டவர் சொன்னால் அது நிச்சயம் நடக்கும் என்று நம்பினார். அதிசயத்தை கண்டார். நாமும் கடினமான சூழ்நிலைகளில் ஜெபத்தில் ஆண்டவர் சொல்கிறபடி சூழ்நிலைகளை பார்க்காமல் விளைவுகளை பார்க்காமல் அவருக்கு கீழ்ப்படிவோம். நிச்சயம் வெற்றி பெறுவோம். ஒன்று சாமுவேல் இரண்டு முப்பது. விசுவாசத்தோடு நாம் அவருக்கு கீழ்ப்படிந்தால் அவர் மட்டுமே செய்யக்கூடிய அதிசயங்களை நம் வாழ்வில் நமது தனிப்பட்ட மகிமைக்காக அல்ல, அவருடைய மகிமைக்காக செய்து காண்பிக்கக்கூடிய அருமையான ஆண்டவர் நம் ஆண்டவர். யோர்தான் போன்ற தடைகள் உங்கள் வாழ்வில் குறுக்கிடுகின்றதா? உங்களை உங்கள் வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுக்கின்றதா? கவலைப்படாதீர்கள். மோசையுடனும் யோசுவாவுடனும் இருந்த ஆண்டவர் நம்மோடு உண்டு. நம்மை திக்கற்றவர்களாக ஒரு நாளும் விடமாட்டார். எபிரேயர் பதிமூன்று ஐந்து. ஜெபம் செய்வோம். உன்னுடன் இருக்கிறேன் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, எங்களது வாழ்க்கை பயணத்திலும் நீர் யோசுவாவுடன் இருந்தது போல எங்களோடு இருக்கவும் எங்களது எங்களுக்கு தேவையான கீழ்ப்படிதலை எங்களுக்கு நீர் கற்றுத்தர வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் உம்மை கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன். ஆமேன்.